வாழ்வதற்கு உரிய அத்தனை முறைகளும் வழிகளும் சட்டங்களும் வகுத்து எத்தனையோ ஆயிரம் ஆயிரம் நூல்கள் எல்லாம் படைக்கப்பட்டிருக்கின்றன மனிதனுக்காக. முறைப்படி வாழ்வதற்குரிய காலம் சரியே, கிரியை, யோகம், ஞானம். வாழும் காலம் மட்டில் அவரவர் வினைக்கு ஏற்றவாறு வாழ்ந்தாலும், எத்தனை பிரியம் உள்ளவராக இருந்தாலும், எத்தனை உறவுக்கு உரியவராக இருந்தாலும், எத்தனை பதவி பணம் என்று சொல்லக்கூடிய உலகின் உச்சத்தை தொட்டவராக இருந்தாலும் சரி, வினை முடிவால் அவருக்கு காலம் குறிக்கப்பட்டால் உலகை விட்டு இந்த உடல் நீங்கி உயிர் நீங்குவது என்பது மறுக்க முடியாத உண்மை.
நல்லா இருக்குங்களா?
அந்த உயிர் நீங்கும் பொருட்டுதான் உலகியல் சட்டங்கள் அத்தனையும், விஞ்ஞான கருவிகள் அத்தனையும். ஆனால் உடலை நீங்கிய உயிர் என்பது இதுநாள் மட்டும் எங்கே சென்றது, எங்கே இருக்கின்றது, எந்த நிலை அடைந்தது என்ற ரகசியத்தை இது நாள் வரை எவராலும் எந்த விஞ்ஞானத்தாலும் நிரூபிக்கப்படாமல் இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. நம்மோடு வாழ்ந்து பழகிய உறவுகள், தாய் தந்தை, நட்பு, சகோதரர்கள், எத்தனை எத்தனை அன்புக்கு உரிய நெஞ்சங்கள், நம்மை தூக்கி தாளாட்டி வளர்த்த அத்தனை ஆன்மாக்கள், அன்பு காட்டிய உறவுகள் எத்தனையோ எத்தனையோ, ஏன் பட்சிகள், மிருகங்கள், விருட்சங்கள், பறவைகள், எத்தனையோ அன்புக்குரிய உயிரினங்கள் எல்லோரும் நம்மிடம் வாழ்ந்து சில காலம் பழகி அவைகளும் உலகை விட்டு நீங்கி நிலையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்றால், அவர்கள் அவரவர்களுக்கு ஏற்றாற் போல கர்ம வினைக்கு ஏற்ப பித்துரு உலகங்களில் அவர்களுக்கு அடைக்கலம் கொடுக்கப்பட்டு எத்தனையோ கொடிய நிலைகளெல்லாம் கடந்து, புவனங்களை எல்லாம் கடந்து எத்தனை உலகத்தில் அவரவர்களுக்கு அவரவர்கள் கட்டளைப்படி இறைவன் அவர்களை பணித்து இந்த வினாடி இருக்கின்றானோ என்பதை எவராலும் அறிய முடியாத.